இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. நண்பர்களே, தோழர்களே, இன்னும் சில தினங்கள்ல பிப்ரவரி பதினாலு வரப்போகுது. இந்த பிப்ரவரி பதினாலுன்னு எல்லாருக்கும் தெரியும், அது காதலர் தினம்னு. அந்த காதலர்களை பற்றிய சிறப்பு தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். பொதுவாவேங்க இன்றைய நமது தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, காதல் சின்னம் அன்றில் பறவை. அது என்ன? இன்னைக்குதான் நம்ம காதலுக்கு பல சின்னமா வச்சிருக்கிறோமே, ரோஸ் வச்சிருக்கிறோம், சித்திரத்தினுடைய வரைபடங்களை வச்சிருக்கிறோம். அது என்ன அன்றில் சின்னமாக இருந்தது என்ன? நம்ம அதை பத்தி கொஞ்சம் சிந்திப்போம். பொதுவாகவேங்க இந்த காதல் என்பது இளைஞர்களுக்கு மட்டும் இல்ல, அகவை வந்த மூத்தவர்களுக்கும் காதல் என்பது உண்டு. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த பூமியில பிறந்த எல்லா உயிரினங்களுக்கும் காதல் என்பது நிச்சயம் இருக்கும். அந்த காதல் தான் ஒவ்வொருத்தருக்கும் இனிமையான வாழ்வையும் தரும். எப்படின்னு கேக்குறீங்களா? சொல்ற பாருங்களேன். அதுலயும் இந்த மாந்தர்களுக்கு காதலை சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா, கா மாந்தர்கள்னா மனிதருங்க. நாங்க கொஞ்சம் தமிழ்ல தான் சொல்றோம், அது கொஞ்சம் வந்து அப்போ விளக்கம் கொடுத்துட்றோம். காதல் என்பது மாந்தர்களுக்கு மட்டும் சொந்தமில்லை, அனைத்து உயிர்களுக்கும் சொந்தம். அதனுடைய அழகிய தமிழ் பெயர் இருக்குதுங்க. அதாவது இந்த காதல் என்பதே தமிழ் சொல்லுதான், ஆனாலும் காதலுக்கு ஒரு அழகிய தமிழ் பெயர் இருக்குது, மையல். இந்த மையல்னா ஒரு ஆணை பார்த்தோன்னையோ இல்ல ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்தோன்னா அவர் மீது ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு ஒரு மயக்கம் வருது பாத்தீங்களா? அதாங்க இந்த மையல் என்பதை பற்றி நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கு நிறைய பொருள் இருக்குது. மையல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது நமது வாழ்வை இனிமையாக்கக்கூடிய ஒரு சொல். அந்த மையல் என்பது என்று பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிந்திக்கணும். பொதுவா இந்த காதல்னால எப்படின்னு கேட்டீங்கன்னா, காதலிக்கும் உடல் தான் ரெண்டு, பார்க்கும் விழிகள் நான்கு, கரங்கள் நான்கு, கைகள் நான்கு, கால்கள் நான்கு. ஆனால் அந்த காதல் என்கின்ற உள்ளம் மட்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த ஒன்றோடு ஒன்று இணைந்தால்தான் அந்த காதல் இனிமையாகும். இன்னைக்கு நம்ம இந்த காதல் இனிமையா இருக்கிறதுக்கு நம்ம என்ன கொடுப்போம்? காதலை சொல்றதுக்கே இன்னைக்கெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா ரோஸ் தான் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுக்குறத வாங்கி கொடுக்குற ஒரு நல்லதா வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு ரூபா ரோஸு இல்லைன்னா ஐம்பது ரூபா ரோஸு பாருங்க. இது மாதிரி ஒரு அல்லது ஒரு வரைபடத்தை எடுத்துக்கிறாங்க. வரைபடம்னா ஓவியங்க, சித்திரம். அதுக்கு உருவமே கிடையாது. ஹார்ட்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான். அதுக்கு உருவமே கிடையாது. அதற்கு பொருள் வேணா இன்னைக்கு எல்லா சொல்லும் பொருளுடைக்கிறோம் தானே சொல்லிக்கிறாங்க. அப்படி உருவமே இல்லாத ஒரு பொருளை வந்து நான் உன்னை காதலிக்கிறேன்னா அப்படி நினைவு பொருளாக இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கான் நம்ம எல்லாரும். ஆனா இதை அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியத்திலையும் சொல்லியிருக்காங்க.
உயிருள்ள உருவம் உள்ள ஒரு பொருளை தான் நினைவுபடுத்துவாங்க, உவமையாக சொல்வார்கள். ஒவ்வொரு காதலர்களுக்கும் இதைத்தான் உவமையாக சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அன்றில் பறவைங்க. இந்த அன்றில் பறவைனா இன்னைக்கு நீங்க போய் கூகுள்ல தேடினீங்கனாலும் கிடைக்கும். இந்த அன்றில் பறவை பத்தி நிறைய பாட்டுகள்லாம் வந்திருக்கு. எனக்கு இருபது உனக்கு பதினெட்டுங்கிற படத்துல ஒரு பாடல் வரும் வருங்க. அற்றை திங்கள் அப்படிங்கிற அந்த பாட்டு வரியில அடுத்த வரி அன்றில் திங்கள்ங்கிற வரி வரும். இந்த அன்றில் பறவைங்கிறது நமது சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்ட ஒரு பறவை தான். இந்த பறவைக்கு நல்ல சிறப்புகள்லாம் உண்டுங்க. இந்த பறவை பொதுவா எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதற்காக உவமையாக காட்டுகிறார்கள் என்று நான் ஒரு சின்ன குறிப்பு சொல்றேன் பாருங்க. இந்த பறவை வந்து ஒரு காதலனை தேர்வு செஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு காதலன் ஒரு ஆண் பறவை ஒரு பெண் பறவை தேர்வு செஞ்சிருச்சுன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த ஒரே ஒரு பெண் பறவை கூட தான் இது வாழும். ஏதாவது ஒரு சூழல் காரணமாக ஏதாவது ஒரு பறவை, பெண் பறவையோ இல்ல ஒரு ஆண் பறவையோ பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு பறவை உயிர் வாழாது. இன்னைக்கு இதுதாங்க இந்த பறவையினுடைய சிறப்பு. அது மட்டும் இல்ல, இந்த பெண் பறவை தன்னுடைய பருவம் வந்துருச்சுனாலே அந்த காதலை வெளிப்படுத்துமாம். எப்படின்னா தன்னுடைய உடல் வந்து அப்படியே ஒளிரச் செய்யுமா. அதாவதுங்க இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு காதலனை பார்க்கும்போது காதலி எப்படியெல்லாம் மேக்கப் போட்டு வருவாங்க, அதேதான் காதலனும் செய்வார். இன்ன வரைக்கும் அவரு வீட்டுல தூங்கிட்டு இருந்த சட்டை துணியெல்லாம் எடுத்து போட்டு வருவார் காதலியை பாக்குறதுக்காக. இது மாதிரி பறவைகள் அப்படியே இயற்கையாகவே ஒளிருமா. அவ்வளவு அழகான அந்த பறவை ஒரு ஆணை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு ஆண் பறவையும் பெண்ணை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பெண் பறவை இன்னொரு ஆணை தேடி செல்லாது. இதுதான் அந்த பறவையினுடைய சிறப்பு. இது அந்த ஆணுக்கும் உண்டு. இதுபோல் இன்று காதல் செய்யும் நாம் அனைவருமே உனக்கு நான் எனக்கு நீ என்று வாயோடு சொல்லிக் கொள்ளாமல் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை நாங்கள் இன்று பதிவிடுகிறோம். அப்படியே செய்திகள்லாம் நிறைய கேட்கறீங்க, எங்க யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, உங்க பொன்னான கருத்துக்களையும் கொடுத்துருங்க. இத நமது இலக்கியம் பதிவு செஞ்சிருக்குதுங்க. இந்த காதலையும் இந்த பறவையை உவமையாக காட்டுவதையும் பாத்தீங்கன்னா நமது இலக்கியம் பதிவு செஞ்சிருக்குது. அந்த இலக்கியத்தினுடைய நூலின் பெயர் வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை. பாடல் எண் வந்து இருநூத்தி பதினெட்டு. நான் அந்த பாடல் வரிகள் சொல்றேன் பாருங்க. ஞாயிறு ஞான்று கதிர் மழுங்கின்ற எல்லியும் பூவி கொடியின் புலம்பும் அடைந்தன்றே வாவலும் வயிந்தோறும் பறக்கும் சேவலும் நகைவாய் கெளியி நகுதோறும் விழிக்கும் ஆய காதலோடு அதற்படர்ந்த தெளிந்தோர் கூறிய பருவம் கூறிய பருவம் கழித்தன்றே பாரிய பரரை வேம்பின் படுசினை இருந்தே புறார் கூகையும் இரா இசைக்கும் ஆன நோய் அடவருந்தி இன்னும் தமியேன் கேட்குவன் கொல்லே பரியாரை பெண்ணே அன்றின் குரலே அப்படின்னு நமது இலக்கியம் எழுதியிருக்கு. இப்ப நான் இந்த இலக்கியத்தை சொல்லிட்டேன். ஆனா இதனுடைய பொருள் சொல்லணும் இல்லைங்களா? இந்த பொருளை கொஞ்சம் என்னுடைய பதிவுகள்ல முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் மேற்கொண்டு நான் சொல்றேன். அதாவது ஞாயிறுனாங்க நமக்கெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஒண்ணு உண்டு. மையம் என்று ஒரு பொருள் இருக்குதுங்க. ஞாயிறு என்றால் சூரியன் என்று ஒரு பொருள் இருக்குது, மையம்னு ஒரு பொருள் இருக்குது. அப்படி மையம் தன் என்னுடைய வாழ்வின் மையமானவனே ஞான்று நீ என்னுடையவன். அந்த கதிரின் ஒளி, அதாவது காதலிகிட்ட வந்து காதலன் சொல்லிட்டு போறானாம், நான் போயிட்டு இந்த சூரியன் மறைவதற்குள்ள திரும்பி வந்துடுறேன், நீ எனக்காக காத்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த காதலன் வருவதற்கு ஏதாவது ஒரு காரணத்தினால தாமதம் ஆயிருது. அப்ப காதலி சொல்றா, எப்படி சொல்றாளாமா, தன்னுடைய குரல் ஒளி மூலமாக, அதாங்க அந்த அன்றில் குரல், அந்த அன்றில் பறவையினுடைய குரல் அவ்வளவு அழகா இருக்கு. அந்த குரல் மூலமா சொல்றாளாம், சூரியனும் மறைஞ்சிருச்சுப்பா, தினமும் தங்களுடைய பணிகளை செய்யக்கூடிய சேவல், கதிரவன் வரும்பொழுது சேவல் கூவுது பாத்தீங்களா, அந்த சேவலும் கூவி முடிச்சிருச்சு எப்பவோ, பூவும் மலர்ந்து அதே போல் கீழே விழுக வேண்டிய வீ பூக்களும் விழுந்துருச்சு கொடியிலிருந்து, வௌவாலும் அவங்க அவங்க இடத்தை தேடி ஒவ்வொரு பறவையும் தங்களுடைய பணிகளை செய்துவிட்டு அவரவர்கள் இடத்தை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் வருவதாக சொல்லிட்டு நீ போனையே, இன்னும் நீ திரும்பி வரலையேன்னு காதலனை எண்ணி காதலி புலம்புகிறார். எப்படி பாருங்க, அது எப்படி சொல்றாளாமா, அன்றில் பறவையை உவமையை காட்டி அதன் குரலின் ஓசையோடு புலம்புகிறார். அதான் இந்த அன்றில் பறவை குரல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இனிமையா இருக்குமா. தூங்கும் போதும் கூட தன்னுடைய காதலன் தன் பக்கத்துல இல்லை அப்படின்னா உடனே எந்திரிச்சிருமா. இரை தேடி போகுதுன்னு வச்சுக்கோங்க, தன் தன்னுடைய பார்வைக்கு எட்டிய தூரம் அந்த பறவை தெரியலனா ஒரு ஓசையை எழுப்பி தன் அருகில் வான்னு கூப்பிட்டுருமா. எவ்வளவு அழகான பறவை பாருங்க. இந்த பறவை பற்றி மேலும் நாம் சிந்திக்க வேண்டும். அதுபோல் காதல் என்பது, பொதுவாகவே காதல் என்பது நாம் உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நம் நமக்குள்ள மையல் ஆயிருச்சுன்னா நம் வாழ்வு இனிமையாகும். அப்படி இனிமையாகுவதற்காக இது போன்ற செய்திகளை நீங்களும் கேளுங்கள், பிறருக்கும் பகிர்ந்து கொடுங்கள். காதல் என்பது மையமானால் நமது வாழ்வும் இனிமையாகிவிடும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.